ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் வாழ்க்கையில் உங்களுக்கு பிடிச்ச நபர் உங்களை வேண்டான்னு சொல்லி நிராகரிக்கப்படும் போது நீங்கள் அந்த இடத்துல கோபத்தை காணிக்காமல் இதை காணிச்சு பாருங்க. ஏன்டா இப்படி பண்ணணும்னு அவங்களுக்கே தோன்ற அளவுக்கு அவங்க நினைவுகள் இருக்கும். இப்போ இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். லாஸ்ட் வரை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களை ஒருத்தங்க வேண்டாம் அப்படின்னு சொல்லி அவாய்ட் பண்ணிட்டு போனாங்கன்னா நீங்கள் அவங்க மேலே கோபத்தை காணிக்காதுங்க. அதுக்கு பதிலாக வருத்தப்பட்டு அழுது கலங்கி போய் நிற்காதுங்க. அதுக்கு பதிலாக என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, யார் உங்களை நிராகரிச்சாங்களோ அவங்க முன்ன ஒரு சின்ன புன்முறுவல் போத்துட்டு அப்படி நீங்கள் அந்த இடத்துலேருந்து கடந்து வந்துடுங்க. இப்படி வரும்போது அவங்களுக்கே சேம் ஆயிரும், ஏண்டா நம்ம இப்படி பண்ணணும் அப்படின்னு சொல்லி. அதே போல் உங்கள் சிரிப்பில் இருக்கிற வலியை புரிஞ்சுக்கிறாங்கல்ல, அவங்க தான் உங்கள் மீது உண்மையாக வச்சு அன்பு வச்சுருக்காங்கன்னு அர்த்தம். அந்த அன்பை ஒரு நாளும் அவாய்ட் பண்ணிடாதீங்க, நிராகரிச்சிடாதீங்க. அது போலவே யாரோட அன்புக்காகவும் நீங்கள் அழாதீங்க. அன்பு உங்கள் மேலே ஒருத்தங்க நிறைய வச்சுருந்தாங்கன்னா அவங்கள அழவும் வைக்காதீங்க. ஏன்னா இந்த காலகட்டத்தில் உண்மையான அன்பு கிடைக்கிறது ரொம்பவே ரேருங்க. அதனால உங்ககிட்ட ஒருத்தங்க உண்மையாக அன்பு வச்சுருக்காங்கன்னா அவங்கள தயவு செய்து அழ வச்சிடாதீங்க. அதே போல் உங்கள் மதிப்பு என்னன்னே தெரியாதவங்க கிட்ட நீங்கள் காண்பிக்கிற அன்பு, அக்கறை, உங்கள் உழைப்பு எல்லாமே வேஸ்ட்டுங்க. அவங்க அதை உணர போகிறதாக இல்லை. மதிப்பு தெரியாதவங்க கிட்ட இருந்து விலகி வரதே நல்லது. அது போலவே நம்ம வாழ்கிற உலகத்தில் உண்மையும் பொய்யும் சேர்ந்து தான் இருக்குது. ஒரு நேரம் நமக்கு ஒரு சில விஷயங்கள் உண்மையாக தெரிஞ்சாலும் அதே விஷயம் அடுத்த நேரம் நமக்கு பார்க்குறதுக்கு பொய்யா வர தெரியும். அது போலவே சில மனிதர்கள்ட்ட உண்மையை பேசி அவங்க மனசை காயப்படுத்தி நோகடிப்பதை விட அந்த மனிதர்கள்ட்ட மௌனமாக நம்ம கடந்து செல்வது நல்லது. ஏன்னா நம்ம உண்மையை பேசுகிறோம் பேசுகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இதை பேசுனா ஒருத்தங்க மனசு கலக்கம் வரும், காயம் வரும் அப்படின்னு நமக்கு தெரிஞ்சும் உண்மையை பேசணுமே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பேசும்போது அவங்க மனசு காயப்படும். அப்படி நம்ம அவங்க மனசு காயப்படாமல் இருக்கணும்னா நீங்கள் உண்மையே சொல்லண்டாம், பொய்யும் சொல்லண்டாம், எதுவுமே சொல்லாமல் மௌனமாக இருக்கிறதே ரொம்பவே நல்லது. அது போலவே நம்ம வாழ்க்கையில் அடுத்தவங்க விருப்பத்துக்கு நம்ம ரொம்ப நல்லவங்களாக இருக்கணும்னா ஒன்றுலே பொய் பேசணும், இல்லைன்னா அவங்களுக்கு தகுந்தாற் போல் நம்ம நடித்து தான் வாழ்க்கையை வாழணும். இப்படி இருந்தால் தான் அடுத்தவங்களுக்கு விருப்பத்துக்கு ஏற்ப நம்ம வாழ முடியும். இப்படி வாழ்வதை காட்டிலும் நம்ம நம்மளாவே வாழ்ந்துட்டு போகலாம். அது போலவே மனசை திறந்து நம்ம பேசணும். ஆனால் மனசில் பட்டதெல்லாம் பளிச்சு பளிச்சுன்னு நம்ம பேசக்கூடாது. ஏன்னா இப்படி நம்ம மனசில் பட்டதெல்லாம் நம்ம எதுவுமே யோசிக்காமல் டக்கு டக்குன்னு சொல்லும்போது சிலவங்க வந்து நம்மளை பற்றி புரிஞ்சிக்குவாங்க. ஆனால் எல்லாரும் அப்படி இருக்க மாட்டாங்க. சிலவங்க வந்து பிரிஞ்சே போயிடுவாங்க. அதனால நம்ம மனசில் பட்டதெல்லாம் டக் டக்குன்னு பேசுகிறத நிறுத்திக்கிட்டு இது கரெக்டு தானா, இப்படி பேசலாமா அப்படின்னு சொல்லி நம்ம யோசித்து பொறுமையாக பேசும்போது எந்த உறவையும் நம்ம தக்க வச்சிக்க முடியும். கண்ணாமூச்சி ஆட்டம் நம்ம எல்லாருக்கும் வாழ்க்கையிலையும் இருக்கும். என்ன கண்ணாமூச்சி ஆட்டம் அப்படின்னு சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி யோசிக்கிறீங்களா? ஆமாங்க, கண்ணாமூச்சி ஆட்டம் ஆடுவோம். எப்படின்னா கண்ணை கட்டிக்கிட்டு நம்மளை நாமே தேடிட்டு இருப்போம். புரியலைல்ல? எப்படின்னா நம்மளை நாமளே தேடுறது, நமக்கு என்ன பிடிக்கும் என்ன பிடிக்காது அப்படின்னு சொல்லி நம்ம நம்மளை பற்றி யோசிக்கிறதே கிடையாது. இந்த காலகட்டத்தில் நமக்கு நாமளே வாழ்க்கையை தொலைச்சி போயிட்டு இருக்கிறோம். அப்படின்னா ஓடி ஓடி ஒர்க்குக்கு போகிறோம், காசு சம்பாதிக்கணும்னு சொல்லி நல்லா நம்ம என்ன செய்கிறோம், இடைவிடாமல் உழைக்கிறோம். உழைச்சிட்டு திருப்பி பார்க்கும்போது அந்த வாழ்நாட்கள் எல்லாமே தள்ளி போய் வயசாயிருது. இன்னொன்று என்னென்னா, நம்மளுக்காக நம்ம வாழ்கிறதே இல்லை, பிறருக்காக வாழ்கிறோம். குடும்பம், பிள்ளைங்க அப்படின்னு சொல்லி பிறருக்காகவே வாழ்ந்துட்டு இருக்கிறோம். நம்ம இஷ்டத்துக்கு என்னைக்காவது வாழ்ந்துருக்கிறோமா? இல்லை இல்லை. நீங்கள் தனியாக இருந்து சிந்திச்சு பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சது மாதிரி உங்களுக்காக நீங்கள் வாழ்ந்துருக்கீங்களா அப்படின்னு சொல்லி கொஞ்சம் யோசித்து பார்த்தா உங்களுக்கே புரியும். நமக்கு நாமே வாழாமல் ஒரு கண்ணாமூச்சி விளையாட்டு மாதிரியே நம்ம வாழ்ந்துட்டு நம்மளை நாமளே தேடிட்டு இருக்கோம் இந்த உலகத்தில். அது போலவே ஏதாவது ஒரு இடத்துல நம்ம அவமானப்படுத்தப்படுறோம். இப்படி நம்ம அவமானப்படுத்தப்பட்ட பிறகு தான் நம்ம வாழ்க்கையில் நம்மக்கிட்ட ஒரு தன்மானங்கிறது ஒன்று இருக்குங்கிறதே தெரிய வருது. அதனால தன்மானத்தோடு நம்ம வாழணுங்க. அவமானப்படுத்தப்பட்ட இடத்துல தலை நிமிர்ந்து வாழ நம்ம வந்து தன்மானம் நமக்கு முக்கியம். ஒரு மனிதனுக்கு தன்மானம் முக்கியம். அந்த தன்மானத்தை இழந்து தான் ஒரு உறவு நமக்கு கிடைக்கும் அப்படின்னா அந்த உறவு தேவையே கிடையாதுங்க. நம்மளை ரொம்ப பிடிச்சவங்க நம்மளை வந்து ஒரு சுயநலத்துக்காக தான் பயன்படுத்திட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி நமக்கு என்னைக்கு தெரிய வருதோ அன்னைக்கு நம்ம மனசு படுங்க பாரு ஒரு வலி, அது வந்து பயங்கர வலியாக இருக்கும்.
சிலவங்களை பார்த்தீங்கன்னா எப்போ பார்த்தாலும் நம்ம பேசணுன்னா கால் பண்ணோன்னா என்ன சொல்லுவாங்கன்னா, எனக்கு பேச நேரம் இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு நாள் ரெண்டு நாள் இல்லாமல் போகுங்க, ஆனால் எப்போவுமே இல்லாமல் போகுமா? இதிலேருந்தே புரிஞ்சுக்கணுங்க, நீங்கள் அவங்க முன்னுரிமை பட்டியலில் இல்லை அப்படின்னு சொல்லி அர்த்தம். உங்களை அவாய்ட் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி அர்த்தம். இதை புரிஞ்சிக்காமல் நீங்கள் எதுக்கு பேசலைன்னு சொல்லி நம்ம போய் சண்டை போடுறது ஒரு முட்டாள்தனம்னே சொல்லுவேன். உங்ககிட்ட அவங்களுக்கு பேசணும்னு இருந்துன்னா 1000 வழிகள் இருக்குங்க. அதே இது பேசண்டா அப்படின்னு சொல்லி அவங்க முடிவு எடுத்துட்டாங்கன்னா 1000 காரணத்தை காமிச்சு நம்மளை விட்டு பிரிஞ்சு போவாங்க. ஒருத்தங்க உங்களை வேண்டான்னு சொல்லி அவாய்ட் பண்ணிட்டு போனாங்கன்னா அவங்க பின்னால் போய் கெஞ்சிட்டு நிற்காதீங்க. என்கிட்ட பேசுங்க, என்கிட்ட முந்திய மாதிரி பேசுங்க அப்படின்னு சொல்லி நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, நல்லா பிடிச்ச மனிதர்கள் வந்து நீங்கள் என்கிட்ட பேசாதீங்க, இனி நம்ம பேசண்டாம் அப்படின்னு சொல்லி அவாய்ட் பண்ணிட்டு போகும்போது பின்னால் போய் நீங்கள் கெஞ்சுறீங்க. இப்படி கெஞ்சுவதால் எதுவுமே கிடைக்க போகிறது இல்லைங்க. உங்களை நிராகரிச்சுட்டு நீங்கள் வேண்டான்னு சொல்லிட்டு தானே போகிறாங்க. போனால் போட்டுன்னு நீங்கள் அவங்களுக்கு வழியை விட்டுருங்க. அவங்கள பிடிச்சி வச்சு நீங்கள் என்கிட்ட அன்பாக இரு, நீ என்கிட்ட பேசுன்னு சொல்லும்போது அங்கே வந்து ஒரு உண்மையான அன்பு உங்களுக்கு கிடைக்க போகிறது இல்லை. நடித்து தான் பேசுவாங்களே தவிர அவங்கக்கிட்ட இருந்து ஒரு உண்மையான அன்பை எதிர்பார்க்க முடியாது. உங்களை நிராகரிச்சுட்டு நீங்கள் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நபர் வந்து உங்களை விட்டுட்டு போகிறாங்கன்னா தயவு செய்து அவங்கள போக விட்டுருங்க. ஏன்னா நீங்கள் வந்து அவங்க வந்து உங்களை புரிஞ்சுக்கல, அவ்வளோதான். நீங்கள் அவங்களுக்கு கிடைக்காத ஒரு பெரிய புதிர், ஒரு பெரிய பொக்கிஷம். உங்கள் மதிப்பு அவங்களுக்கு தெரியலை அப்படின்னு சொல்லிட்டு போகணும் அப்படின்னு சொல்லி விருப்பப்படுறவங்கள கெட்டி பிடிச்சிட்டு போக விடாமல் அந்த உறவை வந்து நீடிக்க வைக்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம ட்ரை பண்ணும்போது அங்கே என்ன ஆகும் அப்படின்னா நம்ம தன்மானம் இழந்து போகும். கண்டிப்பாக நம்ம தன்மானம் இழந்து போய் அந்த அன்பும் உண்மையான அன்பும் நம்மக்கிட்ட கிடைக்காது. போகிறேன் அப்படின்னு சொல்கிறவங்கள விட்டுருங்க. உங்களை நிராகரித்தாங்க மத்தியில் நீங்கள் வந்து ஒரு புன்முறுவலோடு சிரிச்சிட்டு அந்த இடத்துலேருந்து கிளம்பி வந்துருங்க. எதுக்காக நிராகரிச்சிருக்காங்க அதை சொல்லி அதை யோசிங்க. யோசித்து பழையப்படியும் நீங்கள் அந்த நிலைமைக்கு போகாதளவு உங்களை நீங்கள் பாதுகாத்து கொள்ளுங்க. நிராகரித்த மக்கள் மத்தியில் நீங்கள் தலை நிமிர்ந்து வாழ கற்றுக்குங்க. அதுக்காக கவலைப்படாதீங்க. நிராகரித்தவங்க போயிட்டு போட்டு. வாழ்க்கைங்கிறது ஒரு சந்தோஷமான ஒரு உணர்வு. இதில் வந்து சந்தோஷமாக வாழ்கிறத விட்டுட்டு அடுத்தவங்களுக்காக நிராகரிக்கப்பட்டவங்க, உங்களை வேண்டான்னு சொல்லி அவாய்ட் பண்ணிட்டு போனவங்கள நினச்சி நினச்சி நீங்கள் அழுதுட்டு இருக்கும்போது உங்கள் வாழ்க்கை தரம் கெட்டுட்ருக்கு. நீங்கள் யார் உங்களை வேண்டான்னு சொல்லி நிராகரிச்சுட்டு போனாங்களோ அவங்க கண் காணும்படி நம்ம வந்து நல்லா வாழ்ந்து காணிக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு கான்ஃபிடென்ட்டோட ஒரு தைரியத்தோட ஒரு முடிவு எடுத்துட்டு நீங்கள் அதுக்குள்ள வழியை நீங்கள் பார்த்து அதுக்காக நீங்கள் ஹார்ட் ஒர்க் பண்ணும்போது உங்கள் வாழ்க்கை என்றைக்குமே பிரைட்டாக இருக்கும். நிராகரிக்கப்பட்ட இடத்துல புன்முறுவலோடு விலகி வந்துருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நான் நினைக்கிறேன். நான் உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். அதுவரை பாய், see you. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கிங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உடனுக்குடன் அப்லோட் ஆகும்.